கொண்டக்கடலை வந்து ஊற வச்சு குக்கரில் போட்டு ரெண்டு விசிலோ மூணு விசிலோ உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு நான் வந்து இப்போ ஒரு சவ் சவ், இது ரெண்டு பேருக்கு ரெண்டு வேளைக்கான ஒரு குழம்பு. ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி. தக்காளி வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று போதும். இதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். என்றைக்காவது சுண்டல் செய்யும்போது சுண்டல் மீந்து போச்சுனாலும் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிரேவி பண்ணிடலாம். டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த மூக்கு கடலை சுண்டல் வந்து அதுவும் சவுச்சவோடு செஞ்சு சாப்பிடும்போது அருமையான ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஷ் இது. இப்போ இதில் கொஞ்சம் சோம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் சோம்பு யூஸ்வலாக வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். இது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா கிளறி கொடுக்கலாம். காராமணி, மொச்சை, அப்புறம் இந்த பாசி பயிறு சொல்கிறோம் இல்லையா, அது கூட கூட நம்ம இதே மெத்தடில் குழம்பு வைக்கலாம். வெங்காயம் வதங்கியிருக்கு. கரம் மசாலா ஒரு ப ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள், இது தனியாவும் மிளகாவும் மட்டும் அரைச்ச மிளகாத்தூள். இது இது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒன்றரை நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். ஒன்றரை டு ரெண்டு ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா எண்ணெயில் பெரட்டிட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்ச சவு சவும் தக்காளியும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நைஸாக கட் பண்ணி இருக்கிறதுனால அது இப்படி போட்டு வதக்கும் போதே அது நல்லா வெந்துடும், திக்னஸ் கொடுத்துரும். ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் மூக்கல்லை எடுத்துட்டேன். இதை மிக்சியில் வந்து அரைக்க போகிறேன். நைஸாக அரைக்காமல் இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். இப்போ ஓரளவுக்கு காய் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லையா ஒன்றும் பாதியமாக, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இது பட்டர் பீன்ஸ், பச்சை பட்டாணியில் கூட இதே மெத்தடில் நீங்கள் கிரேவி வைக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்லோ ஃபயர்லேயே பண்ணுங்கள். குழம்பு நல்லா திக்கானதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். இது சுடசாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறமா ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி அதில் கடைசியாக ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். குழம்பு இப்போது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாயை போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். அருமையான சுண்டல் குழம்பு ரெடி.